பாதுகாக்கணும், சட்டம் ஒழுங்கை சரி பண்ணணும். நான் தெருமுனை கூட்டம் போட்டு திண்ணை பிரச்சாரம் பண்ணி இங்க வந்து வரல. இந்த உறுப்பினர் கார்டு கொடுக்குறோம், நம்ம உறவுகள் கூடுறோம். ஒரு வழி 18 ஆண்டு காலம் வந்து இல்ல ஏறத்தாழ இந்த தொகுதி உள்ள அம்மாவுடைய தொகுதியில 2000 தையல் மிஷின் கொடுத்துருப்போம் எல்லாரும். இந்த 3 வருஷத்துல எத்தனை பேர் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 2000 குடும்பம் பொழைப்பதற்கு தள்ளு வண்டி கொடுத்தோம், டிஃபன் வண்டி கொடுத்தோம், மீன் வண்டி கொடுத்தோம். 10 பேர்ல ஒருத்தர் கட்சி, உங்க 10 பேர்ல ஒருத்தர். புரட்சி தலைவர் கடவுள், அம்மா அதற்கு மேலான கடவுள், இருபெரும் தெய்வங்கள் உருவாக்கின இயக்கம், மக்களுக்கான இயக்கம். சத்துணவு கொடுத்து அதன் வழியில தான் இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளைகள் எல்லாம் எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ கலைக்கல்லூரிகள், எத்தனையோ இன்ஜினியரிங் காலேஜ் வந்து டெவலப் ஆயிருக்கு. அப்ப நம்ம கண்டிப்பா மரியாதை கொடுக்கணும். குடும்பம் சம்பாரிச்சுட்டு இருக்கு. ஒரே குடும்பம் வந்து குடும்பம் வாரிசு சம்பாரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஏன் அவங்களுக்கு துணை போகணும்? அவங்க ஏன் வழிகாட்டணும்? தயவு செய்து நீங்க மாறுங்கம்மா. எல்லாருக்கும் எல்லாம் நம்ம உறவுகள் எல்லாருக்கும் சொல்லுங்க. இந்த தெருவில் இருக்க 850 பேர் இருக்காங்க. 850 பேருக்கும் நீங்க வந்து வழிகாட்டியா இருக்கணும். இங்க இருக்கிற 10 பேர் வழிகாட்டியா இருக்கணும். தெரியுமா? அது அம்மாவுடைய தொகுதி, அம்மாவுடைய ஆளுமை அரசு. edapadiyar கண்டிப்பா ஆட்சி அமைப்பார். 4 வருஷம் நிம்மதியான ஆட்சி. கொரோனா காலத்துல கூட வீட்டுல முடங்கி கிடந்தோம், நிம்மதியா இருந்தோம். பசங்க அந்த பீரியட்ல 2019 படிச்ச பசங்க எல்லாரையுமே வந்து என்ன பண்ண போறோம்னு தெரியாத வந்து ஆல் பாஸ் பண்ணி விட்டு இன்னைக்கு அவங்க வாழ்வாதாரம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அம்மா இருந்தப்போ கொண்டு வந்த திட்டங்கள், தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டி மானியம், 25,000 50,000 இப்ப வாங்குறோமா? 1000 ரூபாய் நீங்க எத்தனை பேர் வாங்குறீங்கன்னு தெரியல. 1000 ரூபாய்க்கு நான் வந்து 3 வருஷம் எங்க எல்லாம் சேர்ந்து குரல் கொடுத்து கேஸ் வாங்கியிருக்கோம். நம்மளும் அதே மாதிரி வந்து ஷாக் அடிப்பது மின்சாரம் அடே நாங்க ஏத்தலடா, 10 வருஷமா ஏத்தலடா, மக்கள் நலனுக்காக மின் கட்டணத்தை ஏத்தலடா, பால் விலை ஏத்தலடா, அரிசி விலை ஏத்தலடா, காய்கறி விலை ஏத்தலடான்னு சொல்லி சொன்னோமா இல்லையா? இவனுங்க பொய்யா சொல்லிட்டு டப்பா எடுத்து வச்சாங்களா? நீங்க எல்லாம் டப்பால வந்து போடுங்க, சட்டமன்றத்துல போய் வச்ச உடனே நான் வந்த உடனே உங்க ஃபியூச்சர்லாம் புடிங்கிடுவேன். நான் என்ன பண்ணாங்களா? அப்புறம் நீங்க ஏன் கேட்கல? திருப்பி ஏன் ஓட்டை மாத்தி போட்டீங்க? வா, நம்ம நிம்மதியா இருக்கணும். நம்ம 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 நிம்மதியா இருக்கணும். நம்ம ஆட்சி நிம்மதியா நடந்தது, அம்மாவுடைய ஆட்சி நிம்மதியா நடந்தது. இன்னைக்கு வெறும் மாயை ஒரு பொய்யை மட்டுமே சொல்லி மக்களை வந்து ஏமாத்தி நாளுக்கு நாள் ஒரு கொலை கொள்ளை நடந்து எங்க பார்த்தாலும் ஆர்கே நகர்ல கஞ்சா நகரம் ஆகி போச்சு. ஆர்கே நகர் வந்து கஞ்சா நகரம் ஆகி போச்சு. நிம்மதியா நடக்க முடியலம்மா. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நம்ம நடக்கிறதுக்கு பயம். பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்களை நம்ம காப்பாத்திக்கணுமா வேணாமா? நம்ம அந்த வேலையை செய்யணும்னா நீங்க கண்டிப்பா அமைதியான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு, அம்மாவுடைய அரசு, edapadiyar தலைமையில 26ல அமைஞ்சாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும்.
யாருன்னா கேள்வி கேட்ட மின் கட்டண உயர்வுக்காக போட்டு கேஸ் போட்டேன்.
அண்ணா, ஜேஜே நகர்,
கேஸை நான் பார்த்துக்க போறேன், நான் தலையாட்ட போறான்.
ஜேஜே நகர்ண்ணா, ஜேஜே நகர்.
ஒரு விஷயத்தை நம்ம வந்து உங்களுக்காக நம்ம செய்யணும் போது நீங்க உணர்வோட வந்து கிளப் பண்ணி இழுத்து பிடிச்சி வேலை செய்யணும்.
ஆமாம், அதை முடிச்சுட்டு
எதிர்பார்ப்பு இல்ல. இந்த 3 வருஷமா ஒரு தள்ளு வண்டியோ, ஒரு டிபன் வண்டியோ, ஒரு மீன் வண்டியோ, ஒரு இஸ்திரி பொட்டியோ உங்களுக்கு யாருன்னா கொடுத்துருப்பாங்க? இங்க இருக்கிற
திட்டமே கொண்டு வந்தா தானே, கொண்டு வந்தானே கொடுப்பாங்க.
நம்ம கொடுத்தோம்லாமா? ஒவ்வொரு சுண்ணாம்பு கால்வால வந்து நிகழ்ச்சி போட்டோம். லைனா வந்து எத்தனை இஸ்திரி பொட்டி கொடுத்தோம், 500 தையல் மிஷின் கொடுத்தோமா, 500 குடும்பம் பிழைக்கிறதுக்கு வழி பண்ணி கொடுத்தோம். நம்மளை ஏமாத்துறானுங்கல்ல. தயவு செய்து நான் இதை வந்து மீட்டிங் போடல, திருமுனை போடல, திண்ணை பிரச்சாரம் உறுப்பினர் கார்டு உங்கள்கிட்ட கொடுக்குற மனக்குமுறை பேசுறேன். 6 லட்ச ரூபா கொடுத்தா குடிசை மாற்றுறாரு.
அண்ணா குமார்ண்ணா, ஆமாம், அன்னைக்கு சூப்பர் போட்டோண்ணா,
எதுக்குமா அந்த ஆட்சி? ஏழை மக்கள் நாங்க பாக்குறோம். வறுமை கோடி 1000 ரூபாய் கொடுத்துட்டா போதும். 1000 ரூபாய் கூட 3 வருஷம் கழிச்சு நான் கத்தி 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 tamilnadu முழுக்க எடப்பாடி கத்தி எப்படியும் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன்னு ஏமாத்துறானுங்கம்மா. உங்களுக்கு கொடுக்க மாட்டானுங்கம்மா. டாஸ்மாக ஒழிக்கிறேன் நானுங்க, இதெல்லாம் பண்றாங்க, கொடுக்க மாட்டேன். தயவு செய்து உங்களுடைய இந்த இறைச்சல் இருக்கு பாத்தீங்களா, அது நல்லா பண்ணாங்கப்பா. Edapadiyar என்ன கொடுக்கல? 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி கொரோனால கூட நம்ம எல்லா திட்டமும் கொடுத்தோம்.
இந்த கேள்வி அங்க வந்த பிற்பாடு நீங்க கேளுங்க, கேளுங்க இவரை.
தயவு செய்து நீங்க வீடு வீடா போய் சொல்லுங்க. உள்ள வந்தானுங்கம்மா. அம்மா மினி கிளினிக்னா பர்மனன்ட். ஒரு டாக்டர் ஒரு நர்ஸ் உள்ள இருப்பாங்க. மக்களை நாடி மருத்துவம் சொல்லிட்டு வேற எல்லாம் நிறுத்தி யாருன்னா ஒரு நாள் பர்மனண்டா நிறுத்தி ஒரு ஊசி போட்டிருப்பாங்களா? அப்புறம் எதுக்குமா? இந்த தயவு செய்து மாறுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.